கோடை காலத்தில் தமிழ்நாடு முழுவதும் தடையின்றி குடிநீர் விநியோகிக்க மாநில பேரிடர் நிதியிலிருந்து 150 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்து முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் கோடை காலத்தில் தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகம் செய்வது தொடர்பாக தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் MK Stalin தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பின்னர் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், அடுத்த 2 மாதங்களுக்கு அணைகளில் உள்ள நீரை சிக்கனமாக பயன்படுத்தி குடிநீர் தேவையை நிறைவு செய்ய வேண்டிய கடினமான சூழலில் இருப்பதாக தெரிவித்தார். தங்கு தடையின்றி குடிநீர் விநியோகிக்க மாநில பேரிடர் நிதியிலிருந்து 150 கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளதாகவும், இதனை தேவைக்கேற்ப வறட்சியான மாவட்டங்களுக்கு பிரித்தளித்து குடிநீர் விநியோக பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகளுக்கு அவர் உத்தரவிட்டார். இதேபோல நீரேற்று நிலையங்களுக்கு தடையின்றி மின்சாரம் கிடைப்பதை உறுதி செய்யவும் முதலமைச்சர் MK Stalin கேட்டுக் கொண்டார்.
தற்போது செயல்பட்டு வரும் பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாட்டை தொடர்ந்து கண்காணித்து தடைகளின்றி பராமரித்திட வேண்டும். நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் குடிநீர் பிரச்சனை ஏற்படும் போது அப்பகுதி மக்களை நேரில் சந்தித்து பிரச்சனைகளுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று ஆணையர்கள் அறிவுறுத்தப்பட வேண்டும். இந்த கூட்டு குடிநீர் திட்டங்கள் மற்றும் நீரேற்று நிலையங்கள் தடையின்றி தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு சீரான தடை இல்லாத மின்சாரம் அவசியம். எனவே இத்தகைய திட்டப் பணிகளுக்கு மின்சாரம் தடையின்றி கிடைப்பதை உறுதி செய்யுமாறு மின்வாரிய தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
கிராமப்புற பகுதிகளில் ஆழ்துளை கிணறுகள் வறண்டு கிடப்பதால் வேறு குடிநீர் ஆதாரங்களிலிருந்தோ அல்லது லாரிகள் மூலமாகவோ குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என அவர் அறிவுறுத்தினார். தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் உள்ள நிலையில் இந்த பணிகளில் எந்தவித சுணக்கமும் ஏற்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். அனைத்து மாவட்டங்களிலும் மேற்பார்வை அலுவலர்கள் நேரில் ஆய்வு செய்து குடிநீர் பற்றாக்குறையுள்ள இடங்களில் தேவையான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கோடை கால குடிநீர் பற்றாக்குறையை போக்க அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து பணியாற்ற வேண்டும் என்றும் முதலமைச்சர் MK Stalin கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.